எவ்வளோ வருமானம் வருது, அதெல்லாம் சுரண்டி சுரண்டி அந்த பென்ஷனுக்கு போடுறாங்கிறான். அப்ப இவங்க பல்கலைக்கழகத்தோட வருமானத்தை அந்த பென்ஷனுக்கு சுரண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் அதான் கேட்டேன், நீங்க வந்து பல்கலைக்கழகத்துல சம்பளத்துக்கு மட்டும் கேட்காதீங்க, நம்ம பென்ஷனுக்கு எவ்வளவு போடணுமோ அதையும் கேட்டு வாங்குங்க. நம்ம பென்ஷனுக்கான தொகையையும் என்னது சம்பளத்துக்கான தொகையையும் அரசாங்கத்திட்ட கேட்டு நீங்க வாங்கிட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு அறுபது கோடி ரூபா வருது. சரி, வருஷத்துக்கு வருஷத்துக்கு நம்ம பல்கலைக்கழகத்துல வருமானம் இன்னைக்கு அவ்வளவுதான். தெரியுமா உங்களுக்கு என்னன்னு? எவனும் தெரியாது, இங்க இருக்க சங்கங்களுக்கும் தெரியாது. நம்ம பல்கலைக்கழகத்தோட வருமானம் கிட்டத்தட்ட முந்நூறு கோடி நானூறு கோடி இருந்தது உச்சத்துல. அப்படி இருந்த பல்கலைக்கழகத்தோட வருமானம் இன்னைக்கு அறுபது கோடி, வெறும் அறுபது கோடி தான் வருஷத்துக்கு. இந்த அறுபது கோடியை இதையாவது விட்டு தொலைங்கிறேன். இந்த அறுபது கோடியை விட்டுட்டீங்கன்னா கூட நீங்க பென்ஷனுக்கும் சம்பளத்துக்கும் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா, அரசுகிட்ட இருந்து வாங்கிட்டீங்கன்னா, இந்த வருஷம் வருஷம் வர்ற அறுபது கோடியில இருந்து என்ன பண்ணிடலாம், இந்த பென்ஷனுக்கான நிலுவைத் தொகையை கொஞ்சம் கொஞ்சமா போட்டு கழிச்சுட்டே வந்துடலாம், ஒரு முறைப்படுத்திடலாம், தந்துடலாம், எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ கொடுத்துடலாம். இது இந்த யோசனையை கூட ஏற்றுக்க கூடாது உங்களால. நீங்க என்ன பண்ண போறீங்க, பென்ஷனுக்கு என்ன தொகையை கொடுக்க போறீங்க, அவ்வளவுதான். மீதி ஆட்டோமேட்டிக்கா சால்வ் ஆக போகுது. அப்ப இந்த மாதிரியான ஒரு யோசனையை கூட சொல்றதுக்கு இங்க சங்கங்களோ இங்க யாருக்கும் யாருக்குமே தகுதி இல்லை, அதுக்கான சிந்தனை இல்லை. இப்ப இதெல்லாம் நம்ம எப்படி தெருவில் நின்று பேசிட்டு இருந்தோம்னா நடக்காது. இதை எங்க போய் பதிய வைக்கணும்னா, பதிய வைக்க வேண்டிய காதுல விழுகணும். அதுக்கு காது கொடுத்து கேட்கறதுக்கு அந்த அரசு அதிகாரிகள் தயாரா இருக்கணும். அதுக்கு அரசு அதிகாரிகள் தயாரா இருப்பாங்களான்னு தெரியல. நாளைக்கு ஏதோ அரசு அதிகாரிகள் மட்டத்துல நம்ம பல்கலைக்கழகத்துல நாம போராட்டத்தை சம்பந்தமா ஒரு பேச்சுவார்த்தை இருக்கிறதா சொல்றாங்க, பேச போறாங்க நம்மளுக்காக, நம்ம கொடுத்த கோரிக்கையில வச்சுன்னு. நாங்க கூட நாளைக்கு போலான்னு இருக்கோங்க, நாளைக்கு போறோம், இவங்க என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா அவங்க எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிடலாங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. பேசிட்டு வாங்க, நீங்க எத்தனை நாள் வேணுமாலும் பேசுங்க, சிந்திங்க. ஆனா அதுக்கான வழியை கொடுத்துருங்க பாரு எங்க போராட்டம், அதுதான் ஹேண்ட்ஸ்அப். எங்க போராட்டத்தோட வெற்றி அங்கதான்டா இருக்கு. இன்னைக்கு நீங்க தலைமை செயலகத்துல உட்கார்ந்து தலைமை செயலாளர் இருக்கவங்க, இந்த உயர்கல்வித்துறையில இருக்கவங்க எல்லாம் இன்னைக்கு பல்கலைக்கழகத்தை பத்தி சிந்திங்க பாரு. அந்த சிந்தனைக்கு விதை போட்டது எங்களுடைய போராட்டம். இதுதான்டா எங்களுடைய வெற்றி.